சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் இருப்பதால் திரிலோசன் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமானின் மூன்றாவது கண்ணுக்கு பின்னால் இரண்டு விதமான சுவாரஸ்யமான கதை உள்ளது. முழுமுதற் கடவுளான சிவபெருமானது தனித்துவ அடையாளங்களில் நெற்றிக்கண்ணும் ஒன்று. சிவன் தவத்திலிருந்து இவரை எழுப்ப முடியவில்லை. அப்போது இவரின் தவத்தை கலைக்க காதல் கடவுளான காமாதேவி அனுப்பி வைக்கப்பட்டார். காமாதேவி இவரை அம்பு மூலமாக தாக்கிய போது இவர் தன் நெற்றிக்கண்ணை திறந்து காமாவை எரித்து சாம்பலாக்கினார். இரண்டு, ஒரு நாள் சிவன் தியானத்தில் இருந்தபோது அவனது துணைவி பார்வதி அவனுடன் விளையாட நினைத்தாள். பின்னாலிருந்து வந்து அவன் கண்களை தன் இரு கைகளாலும் மூடினாள். சிவனின் வலது கண் சூரியனையும் இடது கண் சந்திரனையும் குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. பிரபஞ்சம் இருளில் மூழ்கியதால் கண்களை மூடுவது எங்கும் குழப்பத்திற்கு வழிவகுத்தது. உடனே சிவன் தனது நெற்றியில் மூன்றாவது கண்ணை தனது தெய்வீக சக்திகளால் உருவாக்கினார். மேலும் நெருப்பின் வெப்பத்தால் பார்வதியின் கைகளில் வியர்த்தது. வியர்வை சிவன் மற்றும் பார்வதி தேவி இருவரின் சக்திகளுடன் இணைந்து அந்தகா என்ற அவர்களின் குழந்தையாக மாறியது.